ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் அண்ட் வில்லன் வந்து நியூ சீரியல்ல என்ட்ரி கொடுத்திருக்காரு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சசிந்தர். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க நிறைய சேனல்ஸ்ல நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி விஜய் டிவிலேயே வந்து தென்றல் வந்து என்னை தொடும், நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் கிழக்கு வாசல் சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் லாஸ்ட்டாக அவர் வந்து ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா வீரா சீரியலில் அண்ட் நெஞ்சத்தை கில்லாதே சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் சிங்கப்பெண்ணே சீரியல்லுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன ஐயனார் துணை சீரியல்ல என்ட்ரி கொடுத்திருக்காரு சூரியன் அப்படின்ற கேரக்டர்ல. இப்போதைக்கு நம்ம ஹீரோயின் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்க்க வந்த மாப்பிள்ளையா வந்து என்ட்ரி கொடுத்திருக்காரு. அண்ட் ஐயனார் துணை சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. 3 எபிசோட்ஸ். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ சேரனுக்கு வந்து ஒரு சைட் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அங்கே ஹீரோயினுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த கல்யாணமும் நடக்க போறதில்ல, இந்த கல்யாணமும் நடக்க போறதில்ல, அப்படின்னு நிற்க தான் போகுது. இடையில எப்படி நம்ம சோழனும் நிலாவும் சந்திச்சு எப்படி அவங்களுக்கு மேரேஜ் ஆகுதுன்னு ஒண்ணுமே புரியல. ஒரு வேளை மேரேஜ் ஆன மாதிரி நடிக்கிறாங்களான்னு கூட தெரியல. ஆனால் ப்ரோமோ பார்க்கும்போது அப்படி தோணலை. ஸோ ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. ஏன்னா நிலாவுக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்ற ஐடியாவில தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஈவன் அவங்க வந்து அப்ராட்ல போய் படிக்கணும், படிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப்க்கு போகணும் ஆர்கிடெக்சர் ரிலேட்டடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி இருக்கும்போது actor Andrew and Meena ma'am இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி நிறைய விஜய் டிவி சீரியல்ஸ்லுமே பார்த்துருக்கோம். ஈவன் ஈரமான ரோஜாவெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்களே ஹீரோயினுடைய மாமா, அவங்க தான் இவருடைய பேரண்ட்ஸாக வந்து இன்னைக்கு என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க இனிமேல் பெர்மனெண்ட்டாக இருப்பாங்க சீரியல்ல. ஆக்டர் சசிந்தர் இந்த சூரியன் கேரக்டர் பண்றாரு, நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போடுறாரு. பொண்ணு வந்து நிறைய குக் பண்ணணும், நல்லா குக் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படி அண்ட் ரொம்ப அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரியுமே பேசினாங்க. ஸோ நிலாவுக்கு வந்து கல்யாணம் பிடிக்கல அப்படின்றத விட மாப்பிள்ளையே சுத்தமாக பிடிக்கலன்ற விஷயத்தையுமே ரெஜிஸ்டர் பண்ணாங்க. பட் வீட்டில் யாருமே அதை சட்டை பண்ணவே இல்லை. ஸோ இனிமே இவர் வந்து மேரேஜ் நின்றுச்சுன்னா மேபி ஃபியூச்சர்ல வில்லன் ஆகிறதுக்குமே அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாம். ஆக்டர் சசிந்தர் ஒன்ஸ் அகைன் ஒரு மாசான ரோல்ல என்ட்ரி கொடுத்துருக்காரு அயனார் துணை சீரியல்ல இன்னைக்கு எபிசோட்ல. ஸோ நீங்க எபிசோட்ஸ் பாக்குறீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.